வணக்கம். நாட்டுப்புற கலை நிகழ்ச்சியுடன் நீதிமன்ற வளாகத்தில் தமிழர்களின் பாரம்பரிய உடை அணிந்து வழக்கறிஞர்கள் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடினர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் இன்று சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி நீதிமன்ற வளாகம் முழுவதும் செங்கரும்பு மஞ்சள் தோரணங்களுடன் அலங்கரிக்கப்பட்டது. இதனையடுத்து மஞ்சள் கொத்து சுற்றப்பட்டு அடுப்பில் வைக்கப்பட்ட புதுபானையில் மாவட்ட முதன்மை நீதிபதி மலர் வாலாண்டினா, சார்பு நீதிபதி ஆகியோர் பச்சரிசியை இட்டு சமத்துவ பொங்கல் விழாவை தொடங்கி வைத்தனர். விழாவில் கரகாட்டம், தப்பாட்டம், மாணவ மாணவிகளின் பரதநாட்டியம் உள்ளிட்ட பல்வேறு நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டவர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ்கள் மாவட்ட முதன்மை நீதிபதி வழங்கினார். எப்பொழுதும் வக்கீல் கோட்டுடன் நீதிமன்ற வளாகத்தில் உலா வரும் வழக்கறிஞர்கள் தமிழர்களின் பாரம்பரிய உடை அணிந்திருந்தனர். வழக்கறிஞர்கள் அனைவரும் பசுமையை குறிக்கும் வகையில் பச்சை சட்டை மற்றும் வெள்ளை வேஷ்டி அணிந்து சமத்துவ பொங்கல் விழாவில் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் அனைத்து நீதிமன்ற நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், நீதிமன்ற பணியாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.